வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Indian Air Force ரெக்யர்மெண்ட் பார்க்க போகிறோம். என்னென்ன ஜாப்புக்காக பார்த்தீங்க அப்படின்னா flying branch, ground duty, technical and non technical ஜாப்புக்கான notifications release பண்ணியிருக்காங்க. அதை எப்படி அப்ளை பண்ண போகிறதுனா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். ஏஎஃப்சிஏடி டாட் சிடிஏசி டாட்டுங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா டியர் கேண்டிடேட், இதில் வந்து நியூஸுங்கிற ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த நம்ம அப்ளை பண்ண போகக்கூடிய dear candidates for registrations in A F C A T, அதில் வந்து இந்த பேஜ் வந்து நமக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ண உடனே இப்படி ஒரு பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதில் கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இதில் என்னென்ன ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ground duty, flying branch, ground duty, technical and non technical. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த ஜாப்புக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Flying Branch வந்து எனி டிகிரி, ஆனால் ப்ளஸ் டூவில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து கம்பல்சரின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ Ground Duty Technical பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா aeronautical engineering or related any other இன்ஜினியரிங்னு கொடுத்துருக்காங்க. நான் டெக்னிக்கல் பிரான்ச் பார்த்தீங்க அப்படின்னா any degree commerce or B காமன் கொடுத்துருக்காங்க. இதோட Age Limit பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையிங் பிரான்ச்சில் வந்து twenty to twenty four years கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் டியூட்டி வந்து twenty to twenty six years. அதே மாதிரி இதோட சேலரி பார்த்தீங்க அப்படின்னா fifty six fifty six thousand hundred வரைக்கும் one lakh seventy seven thousand five hundred வரைக்கும் இருக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் தான், ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ். இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா seventeen eleven two thousand twenty five. Last date பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் டுவெல். இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நம்ம இதை அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த வெப்பேஜில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் நியூஸ்னு ஒரு ஆப்ஷன்ஸில் டியர் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இன் ஏஎஃப்சிஏடின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம இதில் கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோடனே அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து சைன் இன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைன் இன், கீழே பார்த்தீங்கன்னா சைன் அப்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நியூ யூசர் வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு அதில் டைப் பண்ணி அதில் தெரியிற கேப்சா கூட டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகிறதுனால சைன் அப்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். சைன் அப்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸோட ஃபுல் நேம்ஸ் கேட்டிருப்பாங்க. As per the matriculations passing சர்டிஃபிகேட்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க.
நம்மளுடைய மொபைல் நம்பரை வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்முடைய கன்ஃபார்ம் மொபைல் நம்பர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா email address. Next confirm email address நம்ம கொடுத்துக்கணும். மொபைல் நம்பரும் இமெயில் அட்ரஸும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட் ஓடிபிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் இமெயில் அட்ரஸுக்கும் நீங்கள் ஓடிபி அனுப்பிட்டு அதை வெரிஃபை பண்ணிக்கணும். வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய register mobile number and email ஐடிக்கு உங்களுக்கு சென்ட் ஆகிடும்.
நம்மளோட யூசர் ஐடியும் நம்மளுடைய பாஸ்வேர்டும் நமக்கு ரெஜிஸ்டர் இமெயில் அண்ட் மொபைல் நம்பருக்கு நம்ம வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னா சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். இதில் சேஞ்ச் நம்ம பாஸ்வேர்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா the new password length should be between eighteen to fifteen characters with the combinations of numeric, upper case and special கேரக்டர்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. There should be at least one numeric characters in the new password. There should be at least one upper case இருக்கணும். அதே மாதிரி there should be at least one special characters இருக்கணும். Candidates use dollar symbol in their password. However, use this symbols are not allowed use பண்ணியிருக்காங்க. நமக்கு user I D and old password நமக்கு வந்துடும். நம்ம நியூ பாஸ்வேர்டு வந்து நம்ம இதில் க்ரியேட் பண்ணிக்கணும். நம்ம நம்மள நம்ம வந்து special characters, upper case, lower கேஸோட நியூ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் தெரிகிற கேப்சா கோடை நம்ம டைப் பண்ணிவிட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாஸ்வேர்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படி ஒரு மெசேஜ் ஓப்பன் ஆகும். Your password has been change successfully, please login ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். அதை நம்ம பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஒரு மெசேஜ் வரும். அதில் ஓகேங்கிற பட்டன் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஓகேங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் லாகினுங்கிற ஆப்ஷன்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணி நம்ம லாகின் பண்ணிக்கணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய user I D and new password நம்ம டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணோன்னா இப்படி ஒரு பேஜ் நமக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோ டு அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை ஃபஸ்ட் நம்ம ஃபில்லப் பண்ணிக்கணும். Has your name change officially change in tenth matriculations தான் கேட்டிருக்காங்க. உங்களுடைய நேம் வந்து சேஞ்ச் ஆயிருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபாதர்ஸ் நேம் கேட்டிருக்காங்க. அப்புறம் மதர்ஸ் நேம், அதுக்கப்புறம் உங்களோட email address, then secondary email address வந்து ஆப்ஷனலாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டா போதும். நேஷ்னாலிட்டி எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸ் விசிபிள்ஸ் ஐடென்டிஃபிகேஷன்ஸ் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. Are you habitually wearing glasses? நீங்கள் எப்போவுமே வந்து கிளாஸ் வியர் பண்ணுவீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைமரி ஐடி ப்ரூஃப் டைப் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதோட சர்டிஃபிகேட்ஸ் நம்பரே நம்ம வந்து டைப் பண்ணிக்கணும். செகண்டரி ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பரை நம்ம இதில் டைப் பண்ணிக்கணும். அதே கம் அதே மாதிரி please select your C B S S and B A P T status எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். பாஸ்னா பாஸ்ட், ஃபெயில்னா இல்லை நாட் அப்பியனா கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் do you have current commercial pilots licence issued by the டிஜிசிஏவான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம்.
Are you serving airman of ஐஏஎஃப்ஆன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் எஸ்னா எஸ், இல்லைனா உங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். Do you have N C C air wing C certificate உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோனா நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்டர் கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா அதில் எந்த டேட் ஆஃப் பர்த் நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அதே திருப்பி செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டெஸ்ட் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் சிட்டி ப்ரெஃபரன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன ஸ்டேட்டில் வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதில் கீழே வரக்கூடிய சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா prefer test city one two three four five வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபைவ் வரைக்கும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா test city one two one two அதே மாதிரி இப்போ ஒன் தமிழ்நாடு கீழே வரக்கூடிய ஒரு சிட்டியில் ஃபஸ்ட்டு ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ரெஃபர் டெஸ்ட் ஸ்டேட்டும் கேட்டிருக்காங்க, டூன்னு கொடுத்துட்டு அதுக்கு கீழே வரக்கூடிய சிட்டிஸும் நீங்கள் டூ செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டு இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி அது கீழே வரக்கூடிய சிட்டிஸை கூட நீங்கள் ப்ரெஃபரன்ஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது தமிழ்நாடு கீழே வரக்கூடிய சிட்டி என்ன பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை த்ரீ ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால டெஸ்ட் சிட்டி வந்து நம்ம த்ரீ வரைக்கும் தான் செலக்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டேட்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ தமிழ்நாடு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அது கீழே வரக்கூடிய டெஸ்ட் சிட்டி எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். டெஸ்ட் சிட்டி எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி three three four five options வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய personal details and test city preference details எல்லாமே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சாச்சு.
எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வெரிஃபை கேட்பாங்க. நம்முடைய exam category, candidates name, father name, mother name, nationality, visible identifications marks, primary identity proof எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு ஒரு தடவை நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்டானு நம்ம பார்த்துட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் டிக்ளரேஷன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்துலேயுமே நீங்கள் டிக் பண்ணிக்கலாம்.
டிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கணும். டேட்டா சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய அட்ரஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்லப் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு கரஸ்பாண்டன்ட் அட்ரஸில் நம்மளுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். கண்ட்ரி எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் அல்லது யூனியன் டெரிட்டரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் அல்லது சிட்டி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. பின்கோடு கேட்டிருக்காங்க.
நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எதுவோ அதை நம்ம இதில் டைப் பண்ணிக்கணும். Is permanent address same as the correspondent address? நீங்கள் இருக்கிற பெர்மனன்ட் அட்ரஸும் கரண்ட் அட்ரஸ் ரெண்டுமே சேம் அப்படின்னா எஸ்ஸுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து டிஃப்ரெண்ட், கரண்டில் இருக்கிற அட்ரஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு கீழே வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் நம்ம டைப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பெர்மனன்ட் அட்ரஸை வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணி அண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. நம்மளுடைய கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபில்அப் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா minimum sixty percentage of marks up to the last semester வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபைனல் எக்ஸாம்ஸ் வந்து thirtieth November two thousand twenty சிக்ஸுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருந்துருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த எஜுகேஷன் இந்த டி இதுக்கு வந்து நமக்கு அப்ளை பண்ண முடியும், இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன்ஸ் லெவல் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய கிராஜுவேஷன்ஸ் லெவலையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து கிராஜுவேஷன்ஸோட லெவல் எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எந்தெந்த இதுக்கு நமக்கு எந்தெந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் பி கொடுத்துருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கிராஜுவேஷன்ஸ் லெவலை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கிராஜுவேஷன்ஸ் ஆப்ஷன் சி, டி அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. கிராஜுவேஷன்ஸ் லெவல் ஏபிசிடியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் வருங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கிராஜுவேஷன்ஸ் ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியாங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் click here to view the graduations levels for eligibility டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அந்த கிராஜுவேஷன்ஸ் லெவலை வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு கிராஜுவேஷன்ஸ் ஏனா என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஏரோ ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், ஏர்லைன் அது எல்லாமே இந்த இதில் கீழே படித்த எல்லாமே கிராஜுவேஷன்ஸ் ஏ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டிகிரிக்கு கீழே முடித்த எல்லாருமே கிராஜுவேஷன்ஸ் பிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு நம்ம எந்த கோர்ஸ் முடிச்சிருக்கோமோ அது எந்த ஆப்ஷன்ஸில் வருங்கிறத பார்த்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா tenth plus two higher secondary school details வந்து கேட்டிருக்காங்க. Diploma in lieu of tenth plus two is not எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் enter aggregate or gross percentage as per the ten plus two higher secondary school mark ஷீட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Tenth plus two higher secondary school mark ஷீட்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். Physics percentage of tenth plus two கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அண்ட் மேக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளவோ அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ரெஜிஸ்டர் உங்கள் எலிஜிபிலிட்டி லெவலை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிராஜுவேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிராஜுவேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் எதுவாக அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கோர்ஸ் டியூரேஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இன் இயர்ஸில் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும்.
Graduations college and institutions name கேட்டிருக்காங்க. நம்ம எந்த காலேஜில் நம்ம படித்தோமோ அந்த காலேஜோட நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். அதோட யூனிவர்சிட்டி நேம் எதுவோ அதையும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டேட் அல்லது expected date of appearing the final graduations exam. உங்களுடைய ஃபைனல் கிராஜுவேஷன்ஸ் நீங்கள் எந்த இயரில் முடிச்சிங்களோ அந்த இயரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய கிராஸ் பர்சன்டேஜ் அப்படி இல்லைனா கிராஜுவேஷன்ஸ் அக்ரிகேட் வந்து இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு do you have a current backlog, உங்களுக்கு ஏதாவது பேக்லாக் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுடைய கிராஜுவேஷன்ஸ் லெவலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் கிராஜுவேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் எதுவோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். கிராஜுவேஷன்ஸ் கோர்ஸ் டியூரேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, இன் இயர்ஸில் அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் graduations college and institutions name கேட்டிருக்காங்க. கிராஜுவேஷன்ஸோட யூனிவர்சிட்டி நேம் கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். டேட் அல்லது expected date of appearing the final graduations exams. நம்மளுடைய ஃபைனல் கிராஜுவேஷன்ஸ் எக்ஸாம்ஸ் நம்ம எப்போ ஃபினிஷ் பண்ணமோ அதுக்கான டேட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். Date and month and year வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். Graduations aggregate and gross percentage கேட்டிருக்காங்க, அதை நம்ம டைப் பண்ணிக்கணும். Do you have a current backlog இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா எஸ்ங்க. உங்களுக்கு பேக்லாக் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்களுடைய கிராஜுவேஷன்ஸை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய க்ரோஸ் ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் your cross ப்ரிஃபரன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸை செலக்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எது செலக்ட் பண்ண போகிறோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது மூலமாக நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ்னால் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் ஹியர்னு ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க, அதை நான் செலக்ட் பண்ணிக்கணும். ஒருவேளை இதை நீங்கள் கிளியர் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதை கிளியர் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இந்த சைடு ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆரோ மார்க்கில் கிளிக் here to கிளியர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் இதை செலக்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ப்ரெஃபரன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆரோ மார்க்கில் கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா இந்த சைடு வந்துடும். இப்போ இந்த சைடு இருக்குது, இந்த சைடு கொண்டு வரணும் அப்படின்னா இதில் எந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளியர் பண்ண போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் here to கிளியர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த சைடு கிளியர் ஆகி உங்களுக்கு வந்துடும். க்ரோஸ் ப்ரிஃபரன்ஸ் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆர்டர் வைஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆர்டர் வைஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. Have you appeared in A F S B or S S B பிஃபோரான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். How do do you how do how did you come to the know about the opening? The opening வந்து உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா news paper, employment news, advertisements and அதர்ஸாக கேட்டிருக்காங்க. இதில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் have you qualified in GATE எக்ஸாம்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நோங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். Place of application form filling கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணி அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிக்கணும். இது capture photograph and upload recent passport size colour photograph தான் நமக்கு அப்லோட் பண்ணணும். Candidate shall require the two upload ஃபோட்டோகிராஃப்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து capture real time photograph captured in web cam. Next பார்த்தீங்க அப்படின்னா pre save recent passport size colour ஃபோட்டோகிராஃப்னு கொடுத்துருக்காங்க. அதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா minimum hundred K B and maximum வந்து two hundred K B. Only J P E G அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேன்டு சிக்னேச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அதோட மினிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி கேபி அண்ட் மேக்ஸிமம் வந்து ஒன் ஃபிஃப்டி கேபி. அதுவும் ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஸ்கேன் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் கேட்டிருக்காங்க. Male candidates are required upload their left thumb impressions and female candidates வந்து ரைட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கணும். அதோட மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி கேபி அண்ட் மேக்ஸிமம் வந்து ஹண்ட்ரட் கேபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ஷோ ஆகும். நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் பாக்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் நம்ம மூணு டிக்ளரேஷன் பாக்ஸ் கேட்டிருக்காங்க. அதை டிக் பண்ணிவிட்டு அதில் தெரிகிற கேப்சா கூட டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணி
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வேஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா S B I net banking and other net banking கூட இருக்குது. State bank credit debit cards கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதர் பேங்க் டெபிட் கார்ட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணி கிரெடிட் கார்ட்ஸ் அண்ட் மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம யூபிஐ மூலமாக கூட பேமெண்ட் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த டெபிட் கார்டோட நம்பர், அதோட எக்ஸ்பைரி டேட் எல்லாத்தையுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு பின் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். டெபிட் கார்டில் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டில் வந்து பேங்க் சார்ஜஸ் வந்து டுவெல் பாயிண்ட் நைன் எயிட் கொடுத்துருக்காங்க. கிரெடிட் கார்டு நம்பரை நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான அதுக்கான எக்ஸ்பைரி டேட் எல்லாத்தையுமே நம்ம டைப் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். யூபிஐ மூலமாகவும் நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் அண்ட் இமெயிலுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும்.